ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நொடியில் நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி தர மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை ஒரு வாரம் மட்டும் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கரு கருன்னு மாறிடும். அந்தளவுக்கு எஃபெக்டிவான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. கூஸ்பெரி ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது நெல்லிக்காயை வச்சு எப்படி நம்ம ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது. வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். அதாவது கூஸ்பெரி ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. அதாவது நீங்கள் கேட்கலாம் அப்படின்னா என்ன அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்கலாம். இது வந்து நெல்லிக்காயோட ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் வச்சு சூப்பராக ஒரு ஹேர் டை ஆயில் ரெடி பண்ண போகிறோம். செமையாக ரிசல்ட் தருங்க. அந்த டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் தான் எடுத்துக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. இந்த மாதிரி நெல்லிக்காய் வந்து ஒரு சில நெல்லிக்காய் வந்து காஞ்சிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது காஞ்சதும் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கொஞ்சம் வாடி சுருங்கிருச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. மற்றபடி இந்த மாதிரி இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவாக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து காஞ்சி போனால் ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும், அந்த மாதிரி இல்லை. இது கொஞ்சம் ஈரத்தன்மையோட தான் இருக்குது. இப்போ இந்த நெல்லிக்காய் வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக ஹேர் டை ஆயில் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லா முடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹேரை வந்து நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்குற ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நெல்லிக்காய் எடுத்தீங்கன்னா போதும். இந்த சைஸில் தான் இருந்துச்சு நெல்லிக்காய். ஆனால் வந்து நம்ம இந்த நெல்லிக்காயெல்லாம் கொஞ்சம் சுருங்குனதுனால சின்னதாக தெரியுது, வேறு ஒன்றுமே கிடையாது. மற்றபடி எல்லாமே ஒரே சைஸ் நெல்லிக்காய் தான். இந்த ஹேர் டை ஆயிலுக்கு நான் அஞ்சு நெல்லிக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம், எண்ணெயை பொறுத்து. எவ்வளோ ஆயில் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அஞ்சு ஆயில் அஞ்சு நெல்லிக்காயும் பயன்படுத்தி இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த நெல்லிக்காவை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். விதைகள் இல்லாமல் வெறும் அந்த சதைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே முழுசாக போட்டால் நமக்கு அரைச்சி எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. இந்த பாருங்கள், இந்த நெல்லிக்காய் கூட நல்லா கட் பண்ண முடியுது பாருங்கள். பச்சையாக தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் வாடி போச்சு. அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தனால சுருங்கி வாடி கலர் சேஞ்ச் ஆச்சு. வேறு ஒன்றுமே இல்லை, தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஆயில் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதையும் கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ண முடியல அப்படின்னா இடிகள் இருந்துச்சுன்னா போட்டு கூட நீங்கள் இடிச்சிக்கலாம். இடிச்சிட்டா அந்த விதைகள் தனியாக வந்துடும், சதைகளை மட்டும் தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொடிகள் வச்சு பயன்படுத்தலாமா, ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாம். பண்ணலாம். இருந்தாலும் இது வந்து நம்ம நேச்சுரலாக இந்த நெல்லிக்காயை வச்சு பயன்படுத்தும் போது நல்லா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த அளவுக்கு நமக்கு சதை கிடைச்சிருக்கு, நெல்லிக்காயோட சதைகள். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா,
இப்போ இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம்.
கண்டிப்பாக தண்ணி சேர்க்கவே கூடாது. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரே ஒரு ஓட்டு தான் நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ரெண்டு விதமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணவே இல்லைங்க. வெறும் நெல்லிக்காய் மட்டும் தான் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அது பாருங்கள், இந்த மாதிரி திப்பி திப்பியாக தான் அரைப்பட்டு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து கடுகு ஆயிலுங்க. இந்த கடுகு ஆயில் வந்து ஒரு இருபத்தஞ்சு மில்லி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட இன்னொரு ஆயில் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயும் கடுகு ஆயிலும் மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். வேறு எந்த ஆயிலும் இந்த நெல்லிக்காய் ஹேர் டை ஆயிலுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. அதுவும் ஒரு இருபத்தஞ்சு மில்லி நான் எடுத்துக்கிறேன். ரெண்டையும் இப்போ நம்ம மிக்சி ஜார்லேயே ஊற்றியாச்சு. இந்த நெல்லிக்காய் கூடயே ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு முறை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லெண்ணெயும் கடுகு ஆயிலும் சேர்த்து அரைச்சி எடுக்கும்பொழுது இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும் நமக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். மூடியிலலாம் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயிலே இதை ரெடி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வேணும்னா கண்டிப்பாக இரும்பு கடாயிலே இதை ரெடி பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்ச விழுதுகளை இதில் சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நல்லா வலிச்சு எடுத்துருங்க. ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி அலம்பி ஊற்ற முடியாது. அதனால நல்லா இந்த மாதிரி வலிச்சு எடுத்துருங்க. கையில் கூட வலிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையிலலாம் ஒட்டாது, ஆயில் பசம் இருக்காது. ஏன்னா நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு பிசுபிசு தன்மையே இருக்காது. ஆனால் உங்களுக்கு முடிக்கு அவ்வளோ ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். எண்ணெய் தனியாக, நெல்லிக்காய் தனியாக நமக்கு வந்துடும். அந்த நெல்லிக்காயில் இருந்த ஜூஸ் எல்லாம் நம்ம ஆயிலில் நல்லா கலந்துரும். இப்போ நம்ம அடுத்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம்.
இப்போ பாருங்க, நமக்கு எந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். இதுல எதுவுமே நம்ம கலக்கல, மூணே மூணு பொருள்கள் மட்டும் தான். கடுகு ஆயில், நல்லெண்ணெய், இது ரெண்டை தான் நம்ம சேர்த்துருக்கோம். இங்க பாருங்க கலர் எப்படி மாறி வருது அப்படின்ட்டு. நீங்க இரும்பு கடாயில இதை கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணுங்க, வேற எதுலையும் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு இன்னும் நேரம் ஆக ஆக நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இந்த நெல்லிக்காயில அவ்வளோ சத்துக்கள் இருக்கு நம்ம முடிக்கு. இதுல விட்டமின் சி அதிகமா இருக்கிறதுனால நல்லா நம்ம முடியை வந்து வளர வைக்கும். ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த விட்டமின் சி. நல்லா க்ளோவா வச்சுக்கும் நம்ம ஸ்கின்னை. அதே மாதிரி நம்ம முடியும் நல்லாவே வளர வைக்கும். ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் பண்ணிடும். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவா இருக்கும் இந்த நெல்லிக்காய். ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நெல்லிக்காய் எடுத்தா ஒரு ஆப்பிளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதை யாருமே யாருமே நம்ம ஃபாலோ பண்றது இல்ல. பாருங்க எப்படி சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஆயில் தனியா, இந்த நெல்லிக்காயோட சதைகள் தனியா நமக்கு வந்துடும். எந்த அளவுக்கு நமக்கு நுரை கட்டி வருது பாருங்க. இந்த நுரையெல்லாம் அடங்கணும். அடங்கும் பொழுதுதான் நமக்கு இந்த ஆயில் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது வரைக்கும் இதை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்பதான் நல்லா மிக்ஸ் ஆகும் ஆயில்ல இந்த நெல்லிக்காயோட ஜூஸ் எல்லாம். ஒரு அஞ்சு நெல்லிக்காய் இருந்தா போதும். நூறு மில்லி ஆயில்ல நீங்க இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இது வந்து கெட்டு போகவே போகாது. நீங்க வெளியிலேயே வச்சு தாராளமா யூஸ் பண்ணலாம். வெள்ளை முடிகள் அது உங்களுக்கு அதிகமா இருக்கு அல்லது இளநரைகள் இப்பதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா ரிசல்ட் தரும். வயதானவங்களுக்கு இந்த ஹேர் டை ஆயில் பயன்படுறதை விட இளநரைகள் வரவங்களுக்கும், சின்ன வயசுல முடி வந்து வெள்ளையா மாறி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஹேர் டை வந்து ஹேர் டை ஆயில் வந்து ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். நிறைய குழந்தைங்களுக்கு இப்பெல்லாம் முடியெல்லாம் வெள்ளையாயிருதுங்க. அவங்களுக்குலாம் இதை வந்து ரெகுலரா நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது முடி வந்து உங்க வெள்ளம் அந்த வெள்ளை முடிகள்லாம் கருமையா மாறுறத கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு செம்மையான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். எப்படி பாருங்க, தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. நல்லா ஆயில் மட்டும் உங்களுக்கு தனியா வரும். கொஞ்ச நேரம் நல்லா அதை வேக வைக்கணும். அந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வேகணும் இல்லையா, வெந்தாதான் உங்களுக்கு தனியா பிரிஞ்சு வரும். நல்ல மணம் வருங்க உங்களுக்கு. நல்லெண்ணெயும் இந்த கடுகு ஆயிலும் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். சூப்பரா எந்த அளவுக்கு நுர வந்துட்டே இருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம அந்த நெல்லிக்காய் வந்து வேகணும். அந்த வெந்து நல்லா சாரெல்லாம் ஈர்த்து அந்த ஆயிலில் மிக்ஸ் ஆகி நமக்கு வரும்பொழுது தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஆயில் நமக்கு கிடைக்கும். அதாவது கூஸ்பெரி ஆயில் கிடைக்கும். அதாவது நெல்லிக்காய் ஹேர் டை ஆயில். இப்போ பாருங்க, நான் ஆன்ல வைக்கிறேன், அப்படியே பொங்கி ஊற்றிடும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க.
இப்போ தான் நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே ஓவர் நைட் கூட அப்படியே வச்சிடலாம் தாராளமாக. அப்போ நல்லா வந்து எசன்ஸ்லாம் இறங்கியிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். போதுமான அளவு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த நெல்லிக்காய் பாருங்கள் தனித்தனியாக வருது பாருங்கள், ஆயில் தனியாகவும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். நீங்கள் வேணும்னா அப்படியே ஓவர் நைட் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இதை எடுத்து வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்கள். இந்த ஆயிலை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முடிக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது இந்த ஆயில். முடி வளராத முடியை கூட வளர வைக்கும். உங்களுக்கு எங்கேயாவது சுட்டி அங்கங்கே வழுக்கையாக இருக்குன்னா கூட அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், ஒரு வாரத்தில் அந்த இடத்துல நல்லா க்ரோ ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சூப்பரான ஆயிலுங்க. பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நல்லா பிளாக்காக மாறி வருது பாருங்க. நல்ல நுரையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வடிகட்டி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பாருங்க நல்லாவே ஆறிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்க. இப்படி இருக்கும்பொழுது நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா எவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் தெரியுமா? இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு என்னோட ஹேர்ல நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி இதை அப்ளை பண்றது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நல்லா ஆறிடுச்சு, வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. கூஸ்பெரி ஆயில் பாருங்க செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க எந்த அளவுக்கு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். ஆயில் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க, நல்லா வடிஞ்சிரும்.
சும்மா பேசுறாரு. எனக்கு ஒரு ஃபேமிலி.
இப்போ நம்ம ஃபுல்லாக வடிச்சு எடுத்தாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம நெல்லிக்காயோட சக்கைகள் இருக்குது. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. மருதாணி இலையோட சேர்த்து அரைச்சி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது, வேஸ்ட் பண்ண வேண்டாம். அப்படி இல்லை அப்படின்னா தூக்கி கூட போட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து இதை வந்து பயன்படுத்த போகிறேன். இதை நான் வச்சு வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் வடிச்சு எடுத்தாச்சு. ஆயில் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு.
இதை நீங்கள் வந்து நார்மல் டெம்பரேச்சரில், அதாவது வெளியில் வச்சு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த ஹேர் டை ஆயிலை ஒரு வாரம் மட்டும் கண்டினியூஸாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடும். நல்லா வந்து கலரை மாற்றி கொடுக்கும். உங்களுடைய ஒயிட் ஹேர்லாம் அப்படியே சூப்பராக மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மாற ஆரம்பிச்சிடும். ஒரு வாரத்தில் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். அப்புறம் நீங்கள் ரெகுலராக இதை தான் யூஸ் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் ஆகும். உங்களுக்கு முடியல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நல்லா க்யூர் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ இந்த கூஸ்பெரி ஆயிலை வந்து என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்கள் முடி டோட்டலாக நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. என்னுடைய ஒயிட் ஹேர்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதேமாதிரி ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. நல்லா ஹேர் க்ரோவும் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இதை வந்து எப்படி என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஆயிலை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரில் இருக்க சிக்கெல்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம டை வந்து ஹேர் டை ஆயிலை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். எனக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட் ஹேர் ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிக்கிட்டு வருது. ஏன்னா இந்த ஆயிலை வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர்றதுனால எனக்கு நல்லா வந்து சேஞ்சஸ் தெரியுது. அதேமாரி என்னுடைய சன்னுக்கும் நிறைய அங்கங்கே ஒயிட் ஹேர் வந்துக்கிட்டு இருக்குது. அவனுக்கு கூட இதை நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. அந்த முடியெல்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடியெல்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துடும். நல்லா ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி வகுடு வகுடாக எடுத்து ஃபுல்லாக நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஸ்கால்ஃபுல்லியாக உள்ளே இறங்கி வளர்கிற முடியெல்லாம் நல்லா கருமையாக வளர ஆரம்பிக்கும். இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்படியே வந்து உடனே எடுத்து வடிகட்டுறதை விட ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வடிகட்டும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிலையும் இருக்கும். அந்த மாதிரி எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆயிலை வந்து ரெடி பண்ண உடனே எடுத்துடாதீங்க. அதை அப்படியே இரும்பு கடாயிலே விட்டுருங்க. அடுத்த நாள் எடுத்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நல்லா வந்து ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்க்குறதுக்கு பாருங்கள், நல்லா ஒரு டை அப்ளை பண்ண மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி வந்துடும். அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் முடியும் வந்து நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். படுக்கிறச்ச கூட இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமேட்டு காலையில் எழுந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இப்படியே ரெகுலராக பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.